மார்ட்டின் ரொம்ப மகிழ்ச்சியானவர். ஒரு நாள் ஆப்பிள் இருந்த பெட்டி ஒன்று நழுவி டமார்னு அவர் தலையிலேயே விழுந்துருச்சு. ஆனாலும் அவர் ரொம்ப சந்தோஷமாவே இருந்தார். மார்ட்டினோட மனைவியும் ஒரு மகிழ்ச்சியான பெண் தான். ஒரு நாள் அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது சடார்னு கால் வழுக்கி அவங்க தண்ணியிலேயே பொத்துன்னு விழுந்துட்டாங்க. இருந்தும் அவங்க வருத்தப்படாம ரொம்ப சந்தோஷமாவே இருந்தாங்க. மார்ட்டின் ஒரு குதிரை வச்சிருந்தாரு. அந்த குதிரை ரொம்ப மகிழ்ச்சியாவே இருந்துச்சு. அந்த குதிரையை கேலி செய்யறதுக்காக யாரோ ஒருத்தர் அதோட வாலை கதவிடுக்குல சிக்க வச்சுட்டாங்க. ஆனாலும் அது வருத்தப்படாம ரொம்ப சந்தோஷமாவே இருந்துச்சு. மார்ட்டின் 3 பெரிய பன்னிங்களை வளர்த்தாரு. அந்த பன்னி 3 ரொம்ப சந்தோஷமாவே இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமான்னு தேடி அலையும். மார்ட்டின் ஒரு சின்ன கண்ணுக்குட்டி வளர்த்துட்டு இருந்தாரு. அந்த கண்ணுக்குட்டி எப்பவுமே அழுதுட்டே இருக்கும். ஏன்னா அது வெயில் அதிகமானாலும் அழும், குளிர் அதிகமானாலும் அழும். ஏன்னா அதனால அதிக சூட்டையும் தாங்க முடியாது, அதிக குளிரையும் தாங்க முடியாது. நைட் ஆனாலும் அழும். ஏன்னா அதுக்கு இருட்டு பிடிக்காது. பகல்லையும் நைட்லையும் அழுமூஞ்சி கண்ணுக்குட்டியாகவே இருந்துச்சு. ஒரு நாள் ரொம்ப குளிராக இருந்துச்சு. அன்னைக்கு அந்த சின்ன கண்ணுக்குட்டி ரொம்ப அதிகமாக அழுதுச்சு. ஏன்னா குளிர் ரொம்ப அதிகமாக இருந்தது. தரையில் உட்காந்துட்டு அழுதுச்சு. அது கண்ணிலிருந்து வந்த தண்ணீரெல்லாம் வாய்க்கால் போல் அதை சுற்றி தெப்ப குளமாக ஆயிடுச்சு. அன்னைக்கு குளிர் அதிகமாக இருந்ததுனால அந்த தண்ணியெல்லாம் உறைஞ்சு பனிக்கட்டியாக மாறிடுச்சு. பனிக்கட்டிக்கு இடையில மாட்டிக்கிச்சு இந்த கண்ணுக்குட்டி. அது எழுந்திருக்க ட்ரை பண்ணுச்சு, ஆனால் முடியல. பனிக்கட்டிக்கு இடையில நல்லா சிக்கிருச்சு. அந்த கண்ணுக்குட்டி மேலே மேலே ரொம்ப அழுதுகிட்டே இருந்தது. மார்ட்டின் உதவி செய்ய போனாரு. ஆனாலும் அவரால் எதுவும் செய்ய முடியல. அவங்க மனைவி சுடு தண்ணியை கொண்டு வந்து கொட்டினாங்க. அப்பவும் எதுவும் நடக்கல. குதிரை அந்த கண்ணுக்குட்டியை ஒரு கைத்தால கட்டி இழுக்க ட்ரை பண்ணுச்சு. அதாலையும் முடியல. யாராலும் அந்த கண்ணுக்குட்டியை பனிக்கட்டியிலிருந்து காப்பாற்றவே முடியல. மார்ட்டின், அவங்க மனைவி, குதிரை, பன்னி எல்லாரும் சேர்ந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா நம்மளால இந்த கண்ணுக்குட்டியை என்ன முயற்சி செஞ்சாலும் காப்பாற்றவே முடியலையே. இதையெல்லாம் பார்த்த கண்ணுக்குட்டிக்கு ரொம்ப வேடிக்கையாக இருந்துச்சு. அது சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுது. அது உடம்பு அசைஞ்சதால அந்த பனிக்கட்டியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட்டாகி உருகி அது வெளியே வந்துருச்சு. உடனே அதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் கண்ணுக்குட்டி எதுக்காகவும் அழுகிறதே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.